வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம். ஓட்டுநர் உரிமம் பெற வருவோருக்கு புதிய வசதி. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. எதிர்க்கட்சிகளுக்கு ரணில் விடுத்துள்ள அழைப்பு. இலங்கை மின்சார சபை 4 தனித்தனி நிறுவனங்களாக மறுசீரமைப்பு. 3 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி விவசாய அதிகாரிகள் கைது.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கான ஆகஸ்ட் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நன்மைகளை பெறும் குடும்பங்களில் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கான கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் இன்று வைப்பிலிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5,99,730 பயனாளிகளுக்கான கொடுப்பனவு இன்று வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. சாரதி அனுமதி பத்திரம் பெற வரும் நபர்களுக்கு மருத்துவ சான்றிதழ்களை வழங்குவதற்கான இணையவழி முறையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனிதருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். வேரோகுரவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். சாரதி அனுமதி பத்திரம் பெற வரும் நபர்களுக்கு அச்சிடப்பட்ட மருத்துவ சான்றிதழ்களை வழங்கும் நுகேகொடையில் அமைந்துள்ள போக்குவரத்து மருத்துவ நிர்வாகத்தில் ஏராளமான முறைகேடுகள் நடந்துள்ளதாக முறைப்பாடுகள் வந்துள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சாரதி அனுமதி பத்திர புதுப்பித்தல்களை எளிமைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் நடைபெற்று வருவதாகவும், இதனால் கைரேகை தவிர வேரோகுரவிற்கு செல்லாமல் செயல்முறையை முடிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த புதிய முறைமை ஒரு மாதத்திற்குள் செயற்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
பிணை வழங்கப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சந்திக்க உள்ளதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற உள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதிலிருந்து அரசியலமைப்பு சர்வதிகாரத்தை தோற்கடிப்பதற்கான பரத்த எதிர்பார்ப்பு இயக்கத்திற்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அலுவலகம் கூறுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மருத்துவ சிகிச்சையை முடித்த பின்னர் அனைத்து தரப்பினரிடமும் உரையாற்றுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அலுவலகம் கூறுகின்றது. புதிய மின்சார சட்டத்தின் விதிகளின் கீழ் இலங்கை மின்சார சபை 4 தனித்தனி நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட உள்ளது. இலங்கை மின்சார சபையின் தற்போதைய ஊழியர்கள் தங்கள் விருப்பப்படி 4 நிறுவனங்களில் ஒன்றிற்கு மாற்றுவதற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறைக்கு இன்று முதல் 2 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் அனைத்து ஊழியர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் அரசின் உரிமையின் கீழ் இருக்கும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய நிறுவனங்களில் உள்வாங்க விரும்பாத ஊழியர்களுக்கு இழப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஓய்வு வழங்கப்படும். இதற்கிடையில் புதிய நிறுவனங்களின் சிரேஷ்ட நிர்வாக பதவிகளுக்கு தற்போது இலங்கை மின்சார சபையில் உயர் பதவிகளில் பணியாற்றும் பொறியியலாளர்களை நியமிக்க அமைச்சு திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயியொருவரிடம் 3 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி விவசாய அதிகாரிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விவசாய சேவைகள் மையத்தின் மேம்பாட்டு அதிகாரி மற்றும் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி அதிகாரி ஆகியோரே இவ்வாறு லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜாயலவைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி விவசாய சேவைகள் மைய அலுவலகத்தில் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் தெரிவித்துள்ளது. நபர் ஒருவருக்கு சொந்தமான ஒரு வயலை நெல்லல்லாத நிலமாக பெயரிடவும் அதிகாரப்பூர்வ பெயர் கிடைக்கும் வரை அந்த நிலம் நெல்லல்லாத நிலமாக கருதப்படும் என்பதனை உறுதிப்படுத்தும் கடிதத்தை வழங்கவும் 3 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இது தொடர்பாக குறித்த நபர் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்திற்கு முறைப்பாடு பதிவு செய்ததை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது செப்டம்பர் 2ஆம் தேதி வரை சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.